நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மாயா வந்து காசு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொண்டு வந்து நம்ம ஜானகி இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஜாமீன் எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஆனால் அது வந்து பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சு. அதுக்கு பதிலாக பார்த்தா நம்ம ரகுராமே வந்து ஜானகியை வந்து ஜாமீன் எடுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து காசு வாங்குறதுக்காக சிவராமு, கதிர், மாயா, அதுக்கடுத்து மணி எல்லாருமே போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. போகும்போது சொல்கிறாங்க மாயா வந்து, மாமா நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட போய் காசு வாங்க போகிறேன்னு சொன்னீங்களே, நீங்கள் போய் அவர்கிட்ட கேளுங்க. சப்போஸ் அவர் இல்லைன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது? நான் வந்து போயிட்டு எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவர்கிட்ட போய் நான் காசு கேட்டு பார்க்குறேன். யாராவது ஒரு ஆள் கொடுத்தாலும் நமக்கு நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் மாயா, நமக்கு நேரம் வேறு கம்மியாக தான் இருக்குது, நீ உடனே வந்து அந்த இடத்துக்கு போய் அவர்கிட்ட கேளு, நாங்கள் போய் எங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட போய் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் போகிறாங்க. மாயா வந்து ஒரு பக்கம் போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல பார்வதி, அவங்களுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சு போகுது. காசை வந்து ரெடி பண்ணுறதுக்காக இவங்க வந்து இவரை தான் பார்க்க போயிருக்காங்க. இப்போ போய் காசை ரெடி பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அண்ணியை வெளியே கொண்டு வந்துடுவாங்க, அதுக்கடுத்து பெரிய பிரச்சனை ஆயிரும், காசை கொடுக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா லிங்கத்துக்கு வந்து கால் பண்ணி சொல்லிடுறாங்க, காசு வாங்க இவர்கிட்ட தான் போயிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து லிங்கத்துக்கிட்ட கொடுத்துட்றாங்க. லிங்கம் வந்து அப்படியே போய் புவனேஸ்வரி கிட்ட வந்து அதை வந்து ஒப்பிச்சிடுறாங்க. காசு வாங்குறதுக்கு அங்கே தான் போயிருக்காங்களாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து ஒப்பிச்சிடுறாங்க. உடனே புவனேஸ்வரி வந்து அப்போனா காசு வாங்க விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம சிவராம் மணி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவர்கிட்ட போயிடுறாங்க. போன உடனேயுமே வந்து அவங்க தெரிஞ்சவங்க போல் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அண்ணன் தான் காசு வாங்கிட்டு வர சொன்னார், அண்ணன் வந்து உங்ககிட்ட ஒரு 10 லட்ச ரூபா அர்ஜென்ட்டாக காசு கேட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏன் ரகுராம்கிட்ட இல்லாத காசாக என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைண்ணா இருக்குது, இப்போ கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, உங்களுக்கு கொடுத்துருவாரு திருப்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காசு எப்படி எப்படியோ கேட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. சரி இருங்க, நான் வந்து காசு இப்போ ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போய் காசு எடுக்க போகிறாரு. அந்த நேரத்தில் பார்த்தா புவனேஸ்வரிகிட்டேருந்து கால் வருது. என்ன புவனேஸ்வரி வந்து ஃபோன் எடுக்காங்க. ஆ சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் தான் புவனேஸ்வரி பேசுகிறேன், இப்போ காசு வாங்க வந்திருக்காங்களே சிவராமா அதுக்கடுத்து மணி, அவங்களுக்கு என்ன காசு கொடுக்க போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், ஆமாம்மா காசு கொடுக்க போகிறேன், ஏதோ அர்ஜென்ட்டுன்னு கேட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் இப்போ காசு கொடுக்குறது வந்து ரகுராமுக்கு வந்து தெரியவே தெரியாது. நீங்கள் இப்போ காசு கொடுத்தாலும் பின்னாடி இன்னொரு நாள் வந்து ரகுராம் வந்து இந்த விஷயமே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டா உங்களுக்கு காசு எப்படி வரும், ஒழுங்காக யோசித்து ஒரு முடிவெடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐயையோ, ரகுராமுக்கு தெரியாமல் இவங்க காசு வாங்க வந்திருக்காங்களா, அப்படின்னா காசு பறி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. விறுவிறுன்னு போயிட்டு அந்த இடத்துல வந்து என்கிட்ட வந்து இப்போதைக்கு காசு இல்லை, இன்னொரு நாள் தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்னென்னமோ சொல்லி மழுப்பி அனுப்பிடுறாரு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. என்னடா நம்ம வந்து இவரைத்தான் மலை மாதிரி நம்பியிருந்தோம், கடைசியில் இவரே கையை விரிச்சிட்டாரு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வெளியில் வராங்க. அங்கிட்டு மாயா வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருக்காங்களே, அவங்கக்கிட்ட போய் காசை வாங்கிடுறாங்க. எனக்கு வந்து அர்ஜென்ட்டாக காசு வேணும், உங்களுக்கு சீக்கிரமாகவே திருப்பி தந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் வந்து நல்ல மனுஷனை மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு வந்து அவர் வந்து காசு எடுத்து கொடுத்துட்றாரு. இந்தாங்கம்மா டக்குன்னு போய் உங்கள் வேலையை முடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு.
உடனே மாயா வந்து மணிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மாமா எனக்கு வந்து காசு கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல வேலைமா, இங்கே இருக்கிறவன் வந்து கையை விரிச்சிட்டான், உடனே கிளம்பி அங்கே கோர்ட்டுக்கு வந்துரு, அங்கே வச்சு மீட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்துக்கு கோர்ட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா புவனேஸ்வரி வந்து அந்த ஆட்டோக்காரனுக்கு எப்படியோ ஃபாலோ பண்ணி அவனுக்கு ஆட்டோவில் தான் போகிறாங்க. தெரியாத மாதிரி அந்த காசை வந்து ஆட்டையை போட சொல்லிடுறாரு. அவரும் அந்த காசை வந்து எடுத்துடுறாரு. அதுக்கடுத்து அங்கே போய் டக்குன்னு பார்த்தா கோர்ட்டுக்கு வந்து மஞ்சப்பைக்குள்ளே வந்து காசு தான் இருக்குன்னு நினச்சிட்டு, ஆனால் அதில் பேப்பர் பண்டலை வச்சிடுறாங்க போல். அந்த பையை எடுத்துகிட்டு விறுவிறுன்னு வந்து மாயா வந்து போகிறாங்க. இந்தாங்க பெரியம்மா காசு கொண்டு வந்துட்டேன், சீக்கிரமாக வந்து உங்களை ஜாமீன் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. நல்ல வேலைம்மா, கரெக்டான நேரத்துக்கு வந்தேன், இல்லைன்னா அவ்வளோதான், பிறகு வந்து தூக்கி உள்ளே போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் வந்து சொல்கிறாங்க. சரி வாங்க உடனே போய் காசை கொடுத்துட்டு நம்ம வந்து ஜாமீன் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாம் கிளம்ப போகிறாங்க. சரி காசு எடுத்து கையில் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே பார்த்தா மாயா வந்து அந்த பைக்குள்ளேருந்து கையை விட்டு காசு எடுக்காங்க. பார்த்தா உள்ளே பூராமே பேப்பர் பண்டலாக இருக்குது. என்ன காசு தானே கொண்டு வந்தேன், ஐயோ காசுங்க காசுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பதறிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மணி சிவராமெல்லாம் கேட்குறாங்க, என்ன மாயா காசு கொண்டு வந்தேன்னு சொன்னேன், இங்கே உள்ள பேப்பர் தான் இருக்குது பைக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் மாமா எனக்கும் தெரியலை, நான் காசு தான் வாங்கிட்டு வந்தேன், ஆனால் எப்படி மாறிச்சு என்ன மாறிச்சுன்னு தெரியலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தலையில் கை வச்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம ரகுராம் வந்து மாசா கையில் காசோட இறங்கி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.